வணக்கம், karavala meenavan மக்களை. இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் வந்து மீனவர்கள் சிந்தி போட மிச்ச மீதியை வந்து கெழுது வந்து கரப்புறம் வந்து சாப்பிட வருவாங்க. அதை வந்து அண்ணாமரை வந்து எவ்வளோ அழகாக வந்து நம்ம கரப்புறம்ண்டு அந்த கெளுத்தி மீனை போல் எவ்வளோ அழகாக சூப்பராக பிடிக்கிறான்னு சொல்லி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி மீன் பிடிக்கிறாங்க, அது வந்து என்ன இறைச்சி யூஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு எல்லா வீடியோவில் தெரியும். வீடியோ அதனால ஃபுல்லாக பாருங்கள் மக்களே.
மக்களே, இப்படி வந்து மீனவர்கள் எல்லாருமே வந்து அவங்க வேலையை முடிஞ்ச உடனே எல்லாரும் போனது பிறகு தான் இந்த அண்ணமாரை வந்து நம்ம கரப்போரம் இருக்கிற, ஏன்னா வந்து அந்த மீனவர்களை செஞ்சு போகிற மிச்ச மீதியை திங்கிறதுக்கு இந்த வந்து கெழுது வந்து அதிகமாகவே நம்மளுக்கு கரப்புறம் வருங்க.
பிடிச்சா இல்லை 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 என்ன போட போட மாட்டிக்கிட்டே இருக்கு.
அந்த நேரம் வந்து நம்ம வந்து நார்ன சூடையை வச்சு நம்ம தூக்கி போட்டோம்னா போட போட நம்மளுக்கு வந்து கெளுத்தி மீன் வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்குங்க. கெழுது எல்லாமே பெரிய பெரிய கெழுதாங்க இன்றைக்கி வந்து அண்ணனுக்கு மாட்டியிருக்கு பாருங்க. அண்ணன் போட்டோன்னே ஒரு கெழுது பிடிச்சிட்டாங்க.
சின்ன கெளுத்தி
அதுக்கு முன்னாடியே கூட நிறையாவுமே கெழுது கெளுத்தி மீன் வந்து பிடிச்சி போட்டிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் வந்து கெழுது வந்து அதிகமாகவே நம்மளுக்கு இறக்கமாக இருக்குது மக்களே. ஆமாங்க பாருங்க, நல்லா தூக்கி தூண்டி முழுங்கிருச்சுங்க பாருங்க. கெழுது சைஸை பற்றிலாங்க பார்க்கவே என்ன ஒரு இதாக இருக்குது. இந்த கெழுது வந்து நம்ம பிடிச்சோம் நம்ம வந்து உடனே நம்ம வந்து எடுத்துடக்கூடாது. ஏன்னா வந்து முள் வந்து அது அந்த அளவுக்கு வந்து முள் ஷார்ப்பாக இருக்கும்.
பிடிச்சிருச்சா மீன்? இல்லைண்ணா இல்லைண்ணா
அப்படியே ரெக்கையை விரிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த முள் குத்துச்சுன்னா சரியான கடுகு எடுக்கும். அதனால வந்து கொஞ்ச நேரம் மசங்க கொடுத்தா வந்து நம்ம எடுத்து போடணும். பாருங்க, இங்கிட்ட ஒரு அண்ணன் போடுறாங்க. அங்கங்கே எல்லாருமே தூண்டி தூண்டி போட்டுதாங்க இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து மக்களை வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. பாருங்க, அங்கிட்ட ஒருத்தவங்க மீன் பிடிச்சிட்டு பற்றிலாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து அப்போ மீன் வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் வந்து, ஏன்னா வந்து நம்மளுக்கு ச மீனவரில் வந்து கொட்டி போடுற அந்த சங்காயத்தை திங்கிறதுக்கு அதிகமாகவே நம்ம வந்து இந்த கெளுத்தி மீன் வந்து கரப்புறம் வந்து அதிகமாக வருங்க. அதனால வந்து நம்ம அந்த டயத்தில் நம்ம போட்டோம்னா அந்த ஒரு குறி குறிப்பிட்ட டயத்தில் போட்டால் தாங்க நம்மளுக்கு சக்கு சக்கு நம்ம வந்து தூண்டிக்கு முள்ளுக்கு தூண்டி முள்ளுக்கு போட போட நம்மளுக்கு வந்து மீன் எடுத்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களாங்க, எவ்வளோ மீன் அதுக்குள்ளே கூட நிறையா பிடிச்சி வச்சிட்டாங்க. சரியான மீனுங்க. இந்த கெழுது வந்து எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா கிலோ நாற்பது ரூபாய்க்கு வந்து அங்கனுக்குள்ளேயே வந்து கடைக்காரையிலேயே வந்து அங்கே வியாபாரி இருக்காங்க, அங்கேயே கொடுத்துருவாங்க. பாருங்க எப்படி சூடையை கொடுத்துருவாங்களா பார்த்தீங்களா. வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு லாஸ்ட் மணி தெரியும் எப்படி மீன் பிடிக்கிறாங்க, அது எப்படி அது வீசி எப்படி மீன் பிடிக்கிறது தான் சொல்லி நம்ம வீடியோவில் பார்த்துருக்க மக்களை. பாருங்கள், அண்ணன் வந்து பிடிச்சிட்டாங்க. அங்கிட்டு வந்து எல்லாருமே வந்து தூக்கி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மீன் போட போட பிடிச்சிக்கிறதுக்கு பாருங்க.
வீசுங்க பாப்போம், எல்லாரும் போடுங்க.
தண்ணியோட வந்து அப்படியே குளம் மாதிரி இருக்குங்க பாருங்க. அப்படி ஒரு அலையும் இல்லை, ஒரு இதில் கம்மா மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து இது கடல் தாங்க, யாரும் கம்மா நினச்சிடாதீங்க. ஏன்னா வந்து இங்கிட்ட வந்து வாடை சீசனால நம்மளுக்கு வந்து கடல் வந்து குளம் மாதிரி தாங்க இருக்கும். பாருங்க, எல்லாருமே வந்து தூண்டி முள்ளுகளை வந்து வீச ஆரம்பிச்சிட்டாங்க. விலங்க தூக்கி வீசணுங்க. கரப்புறம் போட்டோம்னா நம்மளுக்கு கீழி தான் மக்களை நம்மளுக்கு கடிக்கும். ஆனால் விலங்க போட்டால் தான் அந்த கெளுத்தி மீனை வந்து அதிகமாகவே தூக்கி தூக்கி கடிக்காது, தூக்கி முழுங்கிரும், தொண்டைக்குள்ள தூக்கி முழுங்கிருங்க. கெழுதை பொறுத்தவரை அப்படித்தாங்க, கடிச்சிக்கினா இருக்காது, ஒரே முழுங்கா முழுங்கிது. நம்ம அந்த முழுங்குற நேரம் ஒரு வெட்டு வெட்டினோம்னா தொண்டையில் அடிச்சு ஏறிடுங்க. பாருங்க, அங்கே பிடிச்சிச்சு பாருங்க அவளுக்கு பார்த்தீங்களா, போட போட பிடிச்சிக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு நான் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஆஹா, நம்மள்ட்டையும் இப்படி தூண்டி இல்லையடா, நம்மளும் தூண்டி இருந்தால் நம்மளும் போட்டு போட்டு மீனை பிடிச்சி இந்த அண்ணன்மாருக்கு கொடுக்கலாமேன்னு நினச்சேன். ஆனால் தூண்டி கொண்டு போகல. நான் வந்து கடலுக்கு போன நேரம் தான் பார்த்து அண்ணன்மார் தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, மீன் எவ்வளோ அழகாக சூப்பராக வருது பார்த்தீங்களாங்க. வெறுமை எல்லாமே கெளுத்தி மீன் தாங்க. வேற வந்து கரப்புறம் வந்து நம்ம பாறை, இந்த கலவா, இந்த கொடுவா, இந்த மீன் வராது. கெளுத்தி மீன் மட்டும் தான் நம்ம கரப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்க, அங்கிட்டு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருச்சு பாருங்க. போட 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 பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு தாங்க பெரிய மீன் பிடியில இன்னைக்கு தாங்க பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்படி தூண்டி போட தூண்டி போட மீன் பிடிச்சாதாங்க நம்ம வந்து தூண்டி போடுறதுக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்சி பிடிச்சி நம்ம கூடைக்குள்ள வந்து டக்கு டக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைமிங்கில் தூக்கி தூக்கி போட்டால் தான் நம்மளுக்கு வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் மாறிடுச்சுன்னா அந்த இது கெழுது வந்து மீன் வந்து மாறிடும். அதை அதனால் வந்து எவ்வளோக்கு சீக்கிரம் நம்ம மீன் பிடிச்சிச்சின்னா அவ்வ எவ்வளோக்கு சீக்கிரம் நம்ம போட முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து முள்ளில் தூக்கி தூண்டி முள்ளை வந்து தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கணும் மக்களை. பாருங்கள், இங்கிட்ட ஒன்று ஒரு அண்ணன் தூக்கி போட்டிருக்காங்க.
புளித்தலை புளித்தலை என்ன
அவங்களுக்கு என்ன மீன் மாட்டுது பார்ப்போம். அவங்களுக்கும் அதே கெழுதாங்க மாட்டும். ஏன்னா வந்து நம்மளுக்கு ராமேஸ்வரத்தில் இந்த கெழுதை தவிர வேறு கரப்புறம் வேறு எந்த மீன் வராதுங்க. பரு மீனாக வராது. ஒரு சில நேரத்தில் வந்து பாறை கீரை வந்தால் வந்தபடி, இல்லாட்டா வந்து கெழுது தாங்க வரும். எல்லாருமே ஒரு டீமாக தாங்க வந்திருக்காங்க இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்கு. ஏன்னா வந்து எல்லாருமே ஒன்றா பிடிச்சி எல்லாருமே ஒன்றா வந்து ஷேர் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி வந்து தூண்டி போட்டு போட வந்திருக்காங்க. நம்ம ராமேஸ்வரம் பார்த்தீங்களா, ராமேஸ்வரம் எவ்வளோ லொக்கேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். போட்டுக்கிருக்காங்க அண்ணனுக்கு ஊருக்கு என்ன மீன் பிடிக்குதுன்னு பாடம். வரிசை எல்லாரும் ஒரு அஞ்சாறு பேருக்கு மேலே போட்டாங்க. ஆனால் எல்லாருக்குமே வந்து யாருக்குமே மீன் யாருக்கும் பிடிக்கல இல்லை, எல்லாருக்கும் மீன் பிடிச்சிருக்கு. பார்த்தீங்களா கெழுதை பற்றிலாங்க. அதாங்க ஒரு ஒரு கெழுது வந்து கால் கிலோ சைஸ் தாங்க. எல்லாமே செனை பிடிச்ச கெழுது தான் மக்களே. பார்த்தீங்களா கூட ஃபுல்லாக இப்போயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ கிட்ட கெழுகிட்ட பிடிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன என்னென்ன மீன் மட்டும் பார்ப்போம். நீங்கள் ஆனால் வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் மக்களே தெரியும். ஏன்னா வந்து சில பேர் வந்து வீடியோ வீடியோ வந்து தெளிவாக யாரும் ஃபுல்லாக பார்க்குறதில்ல. சில பேர் தள்ளி விட்டு போயிடறாங்க. பாருங்கள், இந்த அண்ணன் இந்த அண்ணனுக்கு ஒரு மீன் பிடிச்சிருச்சு பாருங்க. இதோட அண்ணன் இதை இது ஒரு மூணாவது கெழுத்து கெளுத்தி மீன் பிடிச்சிட்டாரு பாருங்க.
ஆஹா சூப்பர். அப்படியே ஜெர்னா
சூப்பராக இருக்கு பாருங்க. கெழுதை தவிர வேறு எதுவும் இல்லைங்க நம்ம ராமேஸ்வரத்தில். பாருங்க, கெழுது கெழுதும் ஒரு காசு தாங்க.
ஆ அவ்வளோதானே.
அது வந்து எவ்வளோ போகுதுன்னா அது கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு போகுங்க.
என்ன என்ன அது கையில குத்திராம எனக்கு தான் பெருசாக மாட்டுது கெழுது.
நல்லா தூண்டி முள் அடி ஏறிச்சு. தூண்டி நல்லா முள் அடி ஏறிச்சுங்க. இங்கிட்ட ஒருத்தர் வீசுறாரு. க அதாங்க அந்த டைமிங்கில் போடணுங்க. அந்த டைமிங் மாறிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து மீன் வந்து நம்மளுக்கு விளங்க போயிடும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மீன் பிடிக்கும் போது அந்த இடத்த விட்டு நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரம் வருமோ அவ்வளோக்கு நம்ம வந்து மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கலாங்க. பாருங்க, நல்லா இந்த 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 தூண்டில வந்து நல்லா தூக்கி முழுங்கிருச்சுங்க. அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து முள்ளை விரிச்சு ரெக்கையை விரிச்சுக்கிட்டு தாங்க நிற்கும்.
ஆ
ஏன்னா தண்ணிக்குள்ளே வரும்போது ரெக்கையை போல ஒடிக்கிட்டு இருக்கும். தண்ணி உயரம் வந்தாலும் ரெக்கையை விரிச்சிருங்க. பாருங்க, வட்டி வட்டியில் ஃபுல்லாக கெழுதகளை பிடிச்சி போட்டாங்க. வந்து எவ்வளோ துடி தூக்கி பற்றிலாங்க. எல்லாமே வந்து இப்போ இப்போ உயிரோடு பிடிக்கிற மீன் தாங்க. இந்த மீனுக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமாக வச்சு நம்ம கொடுக்கலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அது முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு மேலே அந்த கெழுது போகாது.
நார்ன சுடையை தான் குத்துனா தான் உங்களுக்கு கெளுத்தி மீன் அதிகமாகவே.
பாருங்க, இவங்களும் வந்து நாரணசுடைய வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு வித்தியாசமாக குத்துறாங்க. ஏன்னா வந்து நம்ம தூண்டியோட முள் வந்து தெரியக்கூடாது. ஏன்னா அந்த அந்த கெளுத்தி மீனுக்கு தெரிஞ்சால் வந்து அந்த இரையை திங்காது.
ஆமாம்.
அதனால வந்து எவ்வளோக்கு நம்ம வந்து மறைச்சி குத்துறோமோ அவ்வளோக்கு வந்து நம்மளுக்கு வந்து கெளுத்தி மீன் வந்து சும்மாவே தூக்கி தூக்கி முழுங்கிட்டு அப்படியே கடந்துருவாங்க. அப்படியே கப்பு கப்புன்னு முழுங்கிடுவாங்க. வச்சுட்டாருங்க அண்ணன். நல்லா ஆழமாக தூக்கி போட்டார். இந்த இங்கிட்ட ஒருத்தர் அண்ணன் வெட்டிக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு என்ன மீன் பிடிக்குதுன்னு பார்ப்போம். இவருக்கு அந்த கெழுது தாங்க பிடிக்கும். இந்த அங்கிட்டு ஒருத்தர் நிற்கிறது அவருக்கு தாங்க மீன் பிடிக்கவே இல்லை.
இங்கிட்ட ஒருத்தர் வீசுறாங்க. ஒரு நாலு பேர் தாங்க கண்டினியூவாக போடப்ப மீன் பிடிச்சிட்டாங்க. மறக்காம நம்ம வீடியோ பாருங்க. நம்ம karavala meenavan channel subscribe பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.